மிதுனத்தில் சூரியன் சுக்ரன் கடகத்தில் புதன் கன்னியில் கேது சனி கும்பத்தில் மீனத்தில் ராகு இது இந்த வாரத்தினுடைய கோள் சாரம் இந்த வாரத்தில் அறிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் இந்த வாரத்தில் பார்த்தோம்னா அஸ்வினி நட்சத்திரம் அதாவது மேஷ ராசியில் ஆரம்பிக்கிறார் கடகராசி பூச நட்சத்திரம் வரலாம் போகிறார் நாலு ராசி போகிறார் இந்த வாரத்தில் வந்து வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது அப்படின்னா ஏகாதசி வருது ரெண்டாம் தேதி அன்னைக்கு ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ஏகாதசி வைணவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஏற்றமான நாள் அதை தவிர கூர்ம ஜெயந்தி அப்படின்னு சொல்லுவாள் கூர்மாவதாரத்தை போற்றக்கூடிய நாளாக சொல்லக்கூடியது அதற்கு அடுத்த நாள் வந்து ஏகாதசி சொல்ப நாடி தான் இருக்குது அதுக்கப்புறம் வந்து துவாதசி வந்து விடுறது இருந்தாலும் அடுத்த நாள் சாயந்தரம் பார்த்தோம்னா த்ரையோதசி அதாவது பிரதோஷ காலம் வருது சிவபெருமானுக்கு ஏற்றது பிரதோஷ விரதம் இருந்து சாயந்தரம் வந்து அந்த பிரதோஷத்தினுடைய தீபாராதனையை பார்த்துட்டு தேவன் முன்னாடி இருந்து அங்கே தீபாராதனையை பார்த்துட்டு அதற்கு பிறகு பிரதோஷ விரதத்தை மூடித்து சாப்பிட்றது அப்படின்றது ரொம்ப விசேஷம் இதன் மூலியமாக நீங்கள் எண்ணிய காரியங்கள் நிச்சயமாக வெற்றி பெறும் எது இருந்தாலும் அதில் வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு சிவ வழிபாட்டில் மிகப்பெரிய ஏற்றமான விசேஷமான ஒரு விஷயம்ன்றது இது பிரதோஷம் அடுத்து பார்த்தேன்னா அமாவாசை வருது அதுக்கு அடுத்த நாளைக்கு அடுத்த நாள் அதாவது அஞ்சாந்தேதி எண்ணிக்கை பார்த்தேன்னா அமாவாசை அதற்கு பிறகு ஆஷாட பிரதமை அப்படின்னு சொல்லக்கூடிய ஆறாம் தேதி எண்ணிக்கி ஆஷாட பிரதமை இந்த வாரத்தில் வந்து நாலாம் தேதி எண்ணிக்கி அவமாகம் அப்படின்னு போட்டிருக்கும் அவமாகம் அப்படின்னா மூணு திதியோ நட்சத்திரமோ யோகமோ ஒரே நாளில் வர்றது அவமாகம் இந்த காலகட்டம் ஏன் போட்டிருக்கு அப்படின்னா திருத்தியை சதுர்த்தி அண்டு அமாவாசை இந்த மூன்று திதிகளும் வந்துடுறது எப்படி வருது அப்படின்னா நாலாம் தேதி அன்னைக்கு திருத்தியை ஒரு சொல்ற்ப நாள் ஏதாவது ஒரு ஒரு நாடி ரெண்டு நாடியே தான் இருக்குது அதுக்கடுத்தது சதுர்த்தி பார்த்த இழையான ஐ மீன் சதுர்த்தசி பார்த்தேன்னா திரையோதசி சதுர்த்தசி பார்த்த இழையானால் பதினாலாம் நாள் அதாவது ச சதுர்த்தசி பார்த்த ஐம்பத்தி நாலு நாழிகை முப்பத்தஞ்சு விநாழிகை இருக்குது அது வந்து சூரிய உதயத்துக்கு முன்னாடியே முடிஞ்சு விடுறது அதற்கு பிறகு பார்த்த சூரிய உதயத்துக்கு முன்னாடியிலேருந்து அமாவாசை திதியும் ஆரம்பிச்சுடுறது அதனால் மூணு திதி வர்றது இந்த நாளில் நம்மளுக்கு வந்து த பார்த்த திதி அப்படின்னு சொல்லக்கூடியது இன்றைய சூரிய உதயத்திலிருந்து அடுத்த நாள் சூரிய உதயம் வரையிலும் கிடக்குது அதனால் இந்த காலகட்டத்தை அறுபது நாழிகைன்னு சொல்லி இந்த அறுபது நாழிகையில வந்து மூன்று திதிகள் வந்தது ஆனால் அது வந்து அவமாகம் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த அவமாகம் அப்படின்னு வந்தால் என்ன அப்படின்னா அந்த காலகட்டத்தை விசேஷ காரியங்கள்லேருந்து தவிர்ப்பான் அது வந்து நல்லதில்லை அப்படின்னு சொல்லக்கூடியது சரி இந்த வாரத்துல வரக்கூடிய எந்தெந்த ராசிகளுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்ப்போமே ராசி கன்னியாராசி ராசி ரிச்சிக ராசி அதை தவிர வந்து தனுசு ராசி இந்த நாலு ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டம காலம் சந்திராஷ்டமம்னா உங்களுடைய பிறந்த ராசியிலிருந்து எட்டாம் இடத்துல சந்திர பகவான் இன்றைய கோச்சார பிரகாரம் மறைஞ்சி இருக்கக்கூடிய காலகட்டத்தை சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம் இந்த சந்திராஷ்டமத்தின் மூலியமாக மதிக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திர பகவான் மறைந்திருக்கும் பொழுது கெடக்கூடும் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும் அதனால் வந்து முடிஞ்சவர்களும் எந்த ஒரு புதிய முடிவும் எடுக்காமல் இருக்கிறது புத்திசாலி அதை தவிர வெளியூர் வெளி மாநிலம் பிரயாணங்கள் போகாமல் இருக்கிறது நல்லது தேவையற்றவர்களுக்கு தேவையற்ற வம்பு வழக்கலில் ஈடுபடுறது அதை தவிர வாயில் ஏதாவது பேசுகிறது அதை தவிர வந்து யாருக்காவது ஜாமீன்கள் எடுத்து போடுறது தன்னை நம்பி அவர் கொடுங்கன்னு சொல்கிறது இந்த மாதிரியான விஷயங்கள் தவிர்க்கிறது இந்த காலகட்டத்தில் ரொம்பவும் சிறந்தது ஒருவேளை நீங்கள் பண்ண வேண்டியதாக வந்துரு நான் என்ன பண்ணோம் அப்படின்னா சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் அகத்தி ஒரு ரெண்டு பசுமாட்டுக்கு வாங்கி கொடுங்க அவங்களுடைய சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும் இந்த வாட்டி துவாதசி வேறு வருது அதனால் கண்டிப்பாக கொடுக்கறதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும் சரி இந்த வாரம் மேஷம் முதல் மீனம்பறை எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம் அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பருக்கு ஸ்காலிங்கில் போயிட்டு இருக்கும் உங்களுக்கு அஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டது ஆனால் எனக்கு ஒரு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைம் பிளேஸ் ஆஃப் பர்த் உங்களுடைய நேம் அதை தவிர உங்களுடைய பேரண்ட்ஸ் நேம் இதெல்லாம் கொடுங்க உங்களுடைய ஜாதகத்தை கணித்து குறித்து அதில் வந்து ராசி சந்தி பாத சந்தி நட்சத்திர சந்தி லக்ன சந்தி ஏதாவது சந்தியில் இருக்கான்றதை பார்த்துட்டு அதற்கு பிறகு உங்களுடைய ஜாதகத்தை போட்டுட்டு இன்றைய காலகட்டத்தில் இருக்கக்கூடிய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் எப்படி இருக்குது அப்படின்றதையும் பார்த்து இன்றைய குரல்சாரம் எப்படி உங்களுக்கு வலுவாக இருக்கா இல்லையான்றதையும் பார்த்து உங்களுடைய ஏற்ற காலங்கள் இரக்கத்தினால் என்னென்ன பிரச்சனைகள் உண்டான எளிய தீர்வு என்ன அப்படின்றத ஒன்று ஒன்றா கொடுக்க முடியும் என்னால் அதற்குண்டான கட்டணத்தையும் செலுத்தி அதற்கு பிறகு நீங்கள் எங்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கிக்குவோம் இப்போ மேஷம் முதல் மீனம் வரை ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருந்து ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீன வரை என்ன கடகம் புனர்பூசம் பூசம் ஆயில்யம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் அதிவேகமாக செல்லக்கூடிய சந்திர பகவான் கடக ராசிக்கு அஷ்டமத்தில் சனி பகவான் இருக்கே எப்படி சார் இருக்கும் இந்த வாரம் அப்படின்னு கேட்டேன் இல்லையானால் எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் வக்கரகதி அடைகிறது ரொம்ப விசேஷம் என்ன வக்கரகதி அடைஞ்சார்னா கொஞ்சம் பிரச்சனைகள் கம்மியாக கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறது பெரிய விசேஷம் இரண்டாவது திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கும் இப்பொழுது முதல் திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கும் நிச்சயமாக திருமண பாக்கியம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஏன்னா உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தை சந்திர பகவான் பார்க்குறார் இது ஒரு பெரிய ஏற்றம் குரு பகவானே ஏழாம் இடத்தை பார்க்குறார் ராசிநாதன் சந்திர பகவான் குரு பகவான் ஏழாம் இடத்தை பார்க்குறது மகரத்தை பார்க்குறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது உங்களுடைய ராசியில் புத பகவான் இருக்கார் பன்னெண்டாம் அதிபதின்னு சொல்லக்கூடியவர் மூன்றாம் அதிபதின்னு சொல்லக்கூடியவர் உங்களுடைய ராசியிலே இருக்கிறது விசேஷம் இதன் மூலியமாக சிறு சிறு செலவுகள் கொஞ்சம் அதிகமாக வரும் சுப செலவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பதினொன்றாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால செலவுகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் சூரியனும் அங்கே இருக்கிறதுனால சுப செலவுகள் இருக்கும் வரவிற்கு மேலே செலவு இருக்கும் ஒரு பக்கம் வரவுகள் அதிகமாக இருந்தாலும் அதற்கு மேலே செலவுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த வாரம் பார்த்தோன்னா வயல்வெளி அதை தவிர வந்து இந்த நீச்சு அதாவது வாய்க்கா கம்மா நீச்சு இந்த மாதிரிலாம் வச்சுருக்கவங்க வயக்காடு வச்சுருக்கவங்க இவங்களுக்கெல்லாம் வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இருக்கும் இன்னும் செவ்வாய் பத்தாம் வீட்டில் பெரிய ஏற்றத்தில் இருக்கார் ஆட்சி பெற்று போயிருக்கார் இதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல ராகு பகவான் கேட்கவே வேண்டாம் நல்ல ஒரு ஏற்றங்கள் கிடைக்கும் ஆனால் அதிகமாக வியாபாரத்தில் இன்வெஸ்ட் பண்ணிடாதீங்க வியாபாரம் பண்ணுறவளாக இருந்தாலும் பைசாவை அதிகமாக போடாதீங்க உங்களோட பாக்யஸ்தானத்தில் ராகு பகவான் இருக்கார் தந்தையின் உடல்நிலையில் பிரச்சனை வரும் அதை தவிர பாக்கியத்தை கொஞ்சம் பிரச்சனையை கொடுப்பார் அதாவது நிழல் கிரகம்ன்றதுனால எந்த நேரத்துலையும் உங்களை கவுக்குறதுக்கு பார்ப்பார் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது இந்த வாரம் பார்த்தாலே பன்னெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கர பகவான் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுப்பார் கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையுது மூணாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்குறார் அதாவது மூணாம் இடத்தில் கேது பகவான் முயற்சிகளில் வெற்றியை கொடுப்பார் சிறு சிறு தடங்களை கொடுத்து அதன் மூலியமாக அதை படிப்பணியை கொடுத்து வெற்றியை கொடுப்பார் இந்த வாரம் பார்த்தேன்னா சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தில் ஆரம்பிக்கிறார் பத்தாம் இடத்தில் சந்திர பகவான் செவ்வாயோடு சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம் சந்திர மங்கள யோகம் சந்திர சந்திரமங்கல யோகம் அமையறதுனால் நல்ல ஒரு ஏற்றம் ராசிநாதன் பத்தாம் இடத்தில் பத்தாம் இடத்திலே செவ்வாய் பகவான் இருக்கிறது ஆட்சி பெற்றிருக்கிறது மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் அவரும் பஞ்சம் இருக்காது தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கும் நினைத்த காரியத்தை நினைத்த இடத்தில் வெற்றிகரமாக முடிக்கக்கூடிய பாக்கியம் உண்டு ரெண்டாம் தேதி மதியம் ஒரு பன்னெண்டரை மணி வரலும் இருக்கக்கூடிய சந்திர பகவான் பதினொன்றாம் இடத்துக்கு போலர் பதினொன்றாம் இடத்துல குரு பகவானோடு சேர்ந்திருக்கக்கூடிய காலகட்டம் குரு சந்திர யோகம் அமையிறது கஜகேசரி யோகம் அப்படின்னு சொல்லக்கூடியது குரு சந்திர யோகம் அமையிறது பதினொன்றாம் இடம் அதீதமாக சுவப்பட்டு வலுப்பெற்று போயிருக்கக்கூடிய காலகட்டம் அதை தவிர பார்த்தேன்னா பதினொன்றாம் இடத்தில் ராசிநாதன் இருந்தால் எந்த ஒரு தோஷமும் கிடையாது எது நினைத்தாலும் வெற்றிகரமாக முடியும் சந்திர பகவான் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதுனால கண்டிப்பாக திருமணம் இரண்டாவது திருமணத்துக்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு கண்டிப்பாக இரண்டாவது திருமணம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்த இலையானால் பன்னெண்டாம் இடத்துக்கு சந்திர பகவான் போகிற அது வந்து நாலாம் தேதி சாயந்தரம் அஞ்சு மணியிலிருந்து ஆறாம் தேதி மாலை ஒரு பதினொன்றரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டத்தில் பார்த்த இலையானால் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறது உங்களுடைய ராசியில் புத பகவான் இருக்கிறதும் பரிவர்த்தனை அமைகிறது பெரிய விசேஷம் பன்னெண்டாம் இடத்துல சூரியன் சந்திரன் சுக்ரன் இருக்கிறதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான காலம் ராசிநாதனும் பன்னெண்டாம் மதி அதாவது பன்னெண்டாம் அதிபதி பரிவர்த்தனை இருக்கிறதும் ரெண்டாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதும் பண வரவுக்கு தட்டுப்பாடு இருக்காது பணம் வர்றதுக்கு மேலே செலவழியும் அதீதமான செலவுகள் இருக்கக்கூடிய காலகட்டம் சுப செலவுகளாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய இந்த வாரத்தில் உங்களுடைய ராசியிலேயே சந்திரபகவான் வர்றார் சந்திரபகவான் உங்களுடைய ராசியில் வரும்போது பார்த்தேனால் ஆட்சி பெற்ற சந்திர பகவானாக இருக்கார் புதனோடு சேர்ந்துருக்கார் இதன் மூலியமாக பார்த்தேன்னா அந்த கலைஞர்களுக்கு எழுத்து பணியில் இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு கணிதம் அதிகமாக வாசிக்கக்கூடியவர்களுக்கு இவர்களுக்கெல்லாம் பேங்கிங் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவர்களுக்கு லைப்ரரியனாக இருக்கிற வாழ்க்கு இவர்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையுது இந்த வாரத்தை பார்த்தெல்லாம் ஆட்சி பெற்ற சந்திர பகவான் உங்களுடைய ராசியில் இருக்கிறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக நினைத்த காரியங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு எதை நினைத்தாலும் வெற்றி நிச்சயமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் பொதுவாக இந்த வாரம் கடகராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான வாரம் இருந்தாலும் உங்களுக்கு அஷ்டமத்து சனி இருக்கிறதுனால சிறு சிறு தொல்லைகளும் சிறு சிறு தடங்களோரும் அதையும் தாண்டி நீங்கள் வெற்றி கொள்வீர்கள் அப்படின்றது லோகா சமஸ்தா சுகினோ பூ நன்றி நமஸ்கார